Welcome to Kalanjiyam family. இப்போ bun halwa பண்ணலாம். இன்னைக்கு bun halwa பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பன்னு. அது பாருங்க, இந்த சாஃப்டாக இருக்குது இது பன்னு. இந்த மாதிரி பன்னில் வந்து நான் ஒரு 15 பீஸ் எடுத்து வச்சிருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. நான் எடுத்து 15 பீஸுக்கு வந்து 1 கிலோ சர்க்கரை எடுத்திருக்கிறேன். 1 லிட்டர் பால் எடுத்திருக்கிறேன். நான் நெய் ஒரு 100 கிராம் எடுத்திருக்கிறேன். ஏலக்காய் தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு 6-7 ஏலக்காய் எடுத்திருக்கிறேன். ஏலக்காய் பவுடர் பண்ணி வச்சுக்கலாம் தனியாக. இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாருங்க, நம்ம bun இந்த அளவுக்கு பிச்சுக்குங்க ஃபர்ஸ்ட்டு. அப்போதான் அது நெய்யில் போட்டு பொரிச்சு எடுக்கிறதுக்கு நல்லா இருக்கும். பாருங்க, இப்போ இது வந்து என்னோட ஃப்ரெஷ் பண்ணுங்கிறதுனால அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நீங்கள் உங்களுக்கு எப்படி கிடைக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்படியெல்லாம் குட்டி குட்டியாக பிச்சு வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் பிச்சு வச்சுட்டு காட்டுறேன் நான் உங்களுக்கு. பாருங்க, நம்ம பண்ணெல்லாம் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுட்டாங்க, பொரிச்சு வச்சிருக்கிறேன். இப்போ வாங்க இது நெய்யில் பொரிச்சிடலாம். பாருங்க, பன்னு பொரிக்கிறதுக்கு நம்ம நெய் எடுத்து வச்ச நெய்யை ஊற்றிக்கலாம். பாதி ஊற்றிக்குங்க. பாருங்க, இப்போ நம்ம போட்டு வச்சிருந்த நெய் காஞ்சிருச்சு. இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துக்கோங்க. போட்டு எல்லாம் பொரிச்சு எடுத்துடலாம். பண்ணை வந்து இந்த நெய்யில் நல்லா இப்படி வறுத்து எடுத்துருங்க. நல்லா கலர் மாறணும், கோல்டன் கலர் ஆகணும். மாறினதுக்கு அப்புறம் காட்டுறேன் நான். பாருங்க, இப்போ நம்ம போட்ட பன்னு வந்து நல்லா செவந்துருச்சு. இப்போ இந்த மாதிரி இருக்கிற போது எடுத்துக்கலாம். எடுத்துட்டு காட்டுறேன் நான் உங்களுக்கு. இப்போ நம்ம பன்னு நல்லா இப்படி வறுத்து எடுத்துட்டோம். இதே மாதிரி எல்லாத்தையும் மீதி இருக்கிற பண்ணையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு காட்டுறேன் நான் உங்களுக்கு. பாருங்க, இப்போ நம்ம bun எல்லாமே வறுத்தாச்சு. இந்த மாதிரி இருக்குது. இப்போ இதுல வந்து நம்ம பால் எடுத்து வச்சிருந்தா பால் ஊத்திக்கலாம். பாருங்க, இப்போ முதல்ல வறுத்து வச்சிருந்து இது கூட சேர்த்திக்கிறேன் நான். இது வந்து நம்ம எடுக்கிற பண்ணுக்கு தகுந்த மாதிரி பாலோட அளவு வந்து எச்சு கம்மியா மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பாருங்க, இப்ப இந்த மாதிரி இருக்குது. இது வந்து இன்னும் கட்டிகள்லாம் உடையில. அந்த பன்னு போட்டது வந்து அந்த பன்னு சுத்தமா உடஞ்சி கரைஞ்சி வரல. அதனால இன்னும் கொஞ்சம் நான் பால் சேர்த்திக்கிறேன். இன்னொரு 1/2 லிட்டர் பால் எடுத்திருக்கிறேன். இதை பாதி சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்துட்டு பத்தலான்னு இன்னும் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். இப்ப பாருங்க, இந்த ஸ்டேஜ்ல இருக்குது. பாத்தீங்கன்னா தெரியும், இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் அந்த கட்டி இருக்குது பண்ணுல இருக்கிறது. சுத்தமா கரைச்சி விட்டுருங்க. இப்ப எனக்கு பால் பத்தல, மீதி எடுத்து வச்சிருந்த பாலையும் சேர்த்துக்கிறேன் நான்.
இப்போ இதுக்கு வந்து ஃபுல்லாக நான் 1.5 லிட்டர் பால் சேர்த்திருக்கிறேன். இன்னும் சர்க்கரை போடலை. இது இன்னும் கொஞ்சம் வேகட்டும். ஏன்னா இது கீழே எல்லாம் அடி பிடிக்காது. ஏன்னா நம்ம நிறைய நெய் ஊற்றி தான் பண்ணு வறுத்துருக்குறோம். அதனால கீழே அடி பிடிக்காது. அப்படியே நீங்கள் கைவிடாம கலக்கிட்டே இருங்க. பாருங்க, இப்போ நம்ம எல்லா பாலும் சேர்த்திட்டோம். 1.5 லிட்டர் பால் சேர்த்தி இருக்கிறோம். இந்த மாதிரி திக்கா வந்திருக்குது. இதே மாதிரி கலக்கிருங்க. ஃபுல்லா வந்து இதுல அந்த கட்டி இல்லாத அளவுக்கு நல்லா கலக்கி எடுத்துக்கலாம். பாருங்க, இப்போ நம்ம halwa வந்து இந்த மாதிரி இருக்குது. கட்டி முக்கால்வாசி எல்லாம் கரைஞ்சிருச்சு, கெட்டிப்பட்டு வந்திருக்குது. இதுக்கு வந்து நான் இப்போ 1.5 லிட்டர் பால் ஊற்றி இருக்கிறேன். இப்போ சர்க்கரை போட்டுக்கலாம். எடுத்து வச்சிருக்கிற 1 கிலோ சர்க்கரை போட்டுக்குங்க. பாருங்க, இந்த சர்க்கரை கரையட்டும். இது சர்க்கரை போட்டோம்னா இலகி வரும், கொல கொலன்னு ஆகும். பயந்துக்காதீங்க, அது அப்படியே இஞ்சிக்கும். கெட்டியா இருக்கிறது தண்ணி மாதிரி வரும், அதுதான் கொல கொலன்னு ஆகுங்கிறது. அப்ப மறுபடியும் கெட்டியாயிக்கும். பாருங்க, நம்ம போட்ட சர்க்கரையெல்லாம் கரைஞ்சி பிரெட் halwa அப்படி நீர்த்து நிற்கிது. இப்போ இந்த டைம்ல வந்து அரைச்சி நுணுக்கி வச்சா ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். ஏலக்காய் கூட சர்க்கரை போட்டு அரைச்சி வச்சிருக்கிறேன் நான். ஏலக்காய் தனியா போட்டால் அரைவடாதுங்கிறதுனால இப்படி பண்ணியிருக்கிறேன். ஏலக்காய் பொடி சேர்த்தியாச்சு. பாருங்க, நான் அப்படியே திராட்சை முந்திரி வறுத்து போடுறதுக்கு சொல்றதுக்கு மறந்துட்டேன். இப்போ திராட்சை முந்திரி வந்து உங்களுக்கு தேவையான அளவு எடுத்து வறுத்து நெய்யில வறுத்து இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி திராட்சை பலூன் மாதிரி ஆயிடுச்சு, முந்திரி செவந்திருக்குது. இப்போ இதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். பாருங்க, அந்த நெய் ஊத்துனதுக்கு நுரைச்சு நுரைச்சு வருது. இதே மாதிரி இந்த நெய் வந்து குடிக்கணும். குடிச்சோம்னா உங்களுக்கு அது வந்து தெவண்ட மாதிரி வரும். அது வரைக்கும் கலக்கணும். பாருங்க, bun halwa ரெடி ஆயிடுச்சு. இது பாத்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், ஓரத்துக்குள்ளையெல்லாம் ஒட்டாம அப்படியே வருது. கீழேயும் அடி பிடிக்காது உங்களுக்கு. பாருங்க, இந்த டைம்ல நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறம் எடுத்தோம்னா கரண்டியில் அப்படியே உழுகும். வாங்க, கொஞ்ச நேரம் ஆற வச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, நம்ம bun halwa ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, எவ்வளவு ஸ்மூத்தா இருக்குதுன்னு பாருங்க. நம்ம ஊத்தி இருக்கிற நெய்க்கு அது ஒட்டாம வரும். இந்த பாருங்க, இப்ப நம்ம டேஸ்டியான bun halwa ரெடி ஆயிடுச்சு. நான் சொன்ன அளவுகளில் போட்டு செய்யுங்க, ரொம்ப டேஸ்டா இருக்கும். இது நீங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. மறக்காம ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமுத்திக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். Thank you.